பதினஞ்சுலேருந்து இருபது வயசில் இருக்கிற குழந்தைகள் நிறைய PCOD பிசிஓஸில் பாதி பாதிக்கப்படுறாங்க. அப்புறம் கல்யாணத்துக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு அவங்க உடல் எவ்வளோ தகுதியுள்ளதாக மாறும்? இது முதல் கொஸ்டின். பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசில் இருக்கிற பசங்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா obesity யோட தன்மை வந்து ஜாஸ்தியாக இருக்குது. Tenth standard, twelfth, college first year படிக்கும்போதே அவங்க இருபது கிலோ ஜாஸ்தியாக இருக்காங்க. அப்போ இதெல்லாம் பின்னால் என்ன மாதிரி வெயிட் போடும்? ஒரு ஹியூமன் பீயிங் பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ அதிகமாக இருந்தாலே diet மட்டுமே பண்ணி வெயிட் குறைக்க முடியும். diet டை ப படிப்படியாக குறைச்சிக்கிட்டே வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்களோட கிராஃப் எப்படி இருக்குன்னா, இப்போ ஃப்ரூட்ஸ் மட்டுமே எடுத்துக்கிறாங்க, மேக்ஸிமம் எவ்வளோ நாள் அவங்களால எடுக்க முடியும்? குறைஞ்சது பத்து கிலோவாக இருக்கும், போடுறது எட்டு கிலோவாக மாறும். இது ரொம்ப தவறான உணவு முறை. நீங்கள் கிராஷ் பண்ணிவிட்டு திரும்ப எட்டு கிலோ வெயிட் போடுறதுல என்ன யூஸ் இருக்குது? சுக்ரோஸ் தன்மை அதிகம் உள்ள, ஃப்ரக்டோஸ் அதிகம் உள்ள க பழங்களை தவிர்த்துட்டு அதோட தன்மை கம்மியாக ஃபைபர் கண்டென்ட் நார்ச்சத்து அதிகமாக உள்ள உணவுகளை பழங்களை எடுத்துக்கும் போது அது என்ன பண்ணுன்னா, சர்க்கரை நோய் உள்ளவங்க வந்து ஒரே பழத்தை கண்டினியூஸாக சாப்பிடக்கூடாது. ஒரே ஃப்ரூட்ஸை சுக்ரோஸ் தன்மை தொடர்ந்து அவங்க உடம்புல சேரும்போது தான் பழங்களால் டயபெட்டிக் தன்மை கூட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பண்ணாமல்.
ஓகே மேம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
இன்னைக்கு நம்ம ஷோவோட ஸ்பெஷல் கெஸ்ட்டாக யாரை மீட் பண்ண போகிறோம் அப்படின்னா டயட்டீஷியன் கோமதி மேம் அவர்கள் தான். Welcome ma'am.
Welcome.
Ma'am, இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு diet எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்குது ஒரு ஹியூமனோட லைஃப் ஸ்டைல்?
மிக முக்கியமாக இருக்குது. உணவே பிரதானம் தான் இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில். When diet is wrong, medicine is useless. When diet is right, medicine is unnecessary. இதனோட அர்த்தம் என்னென்னா, நமக்கு உணவு முறை ரொம்ப ஒழுங்காக இருந்தால் மெடிசனே தேவைப்படாது. நம்ம மெடிசனே நம்ம சாப்பிட்டா கூட உணவு முறை சரியாக இல்லைன்னா அது வந்து நம்ம உணவை வந்து நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்காது.
Very
அதனால் ஒவ்வொரு மனுஷனும் அவனோட எவ்வளோ நாள் வாழ்நாள் கரெக்டாக வாழ போகிறான், இவ்வளோ நாள் எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்க போகிறான், எவ்வளோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் லீட் பண்ண போகிறான்றதை நிர்ணயிக்கக்கூடியது அவனுடைய உணவு முறை மட்டும்தான்.
ஓகே மேம். ஸோ இப்போது சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ சம்மர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஸோ ஒரு கோல்டான விஷயங்கள் மட்டும் எடுத்துக்கணும் அப்படின்ற சில பேர் வந்து இதையே டயட்டாகவே ஃபாலோ பண்ணுறாங்க. இது கரெக்டாக மேம், இல்லை சம்மருக்கு தனியாக diet சிஸ்டம் இருக்கா?
சயின்டிஃபிக் பிரகாரம் கோல்டு ஹீட்டு அந்த மாதிரி சயின்டிஃபிக்காக எதுவுமே ப்ரூஃப் பண்ண முடியாது.
என்னென்னா சம்மர் டைமில் வந்து வெப்பநிலை ஜாஸ்தியாக இருக்கும்போது நம்ம உடம்புல வந்து நீர்ச்சத்து கம்மியாயிடும். நீர்ச்சத்து கம்மியானோடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், பாடியோட ஹீட் தன்மை ஜாஸ்தியாகும்.
ம்.
இதுதான் இதை நம்ம சூடு குளிர் அப்படின்னு நம்மளுடைய லோக்கல் லாங்குவேஜ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம சொல்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய ஊர் நம்ம உடம்புல இருக்க நீர்ச்சத்து வந்து குறையாமல் பார்த்துக்கணும்.
ம்.
அப்போ பாடி எப்போவுமே நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீர்ச்சத்து நம்ம என்ன சொல்கிறது, water content of fruits, vegetables அந்த மாதிரி. நீர் காய்கறிகள் நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னா சுரைக்காய், பூசணிக்காய், சவுச்சவ், முள்ளங்கி இந்த மாதிரி காய்கறிகளை நம்ம வந்து நிறைய எடுத்துக்கணும் சம்மர் சீசனில்.
ம்.
அதே மாதிரி ஃப்ரூட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா மஸ்க் மெலன், அப்புறம் வாட்டர் மெலன், இந்த மாதிரி மெலன்ஸ் நிறைய இந்த சம்மர் சீசனில் எடுத்துக்கிற போது நம்மளுடைய உடம்பில் இருக்கிற நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கணும்.
ஸோ இந்த சம்மருக்கு மேம் எல்லாருக்குமே காமனாக ஒரு diet சிஸ்டம் இதை ஃபாலோ பண்ணுங்க போதும் அப்படின்னா உங்களோட பார்ட்டில் என்னன்னு சொல்வீங்க?
அதாவது இந்த இந்த இப்போ வந்து நமக்கு என்ன ஆகும்னா எளிதில் ஜீரணமாகும். அப்போ வந்து எளிதில் ஜீரணமாகுதுன்னு சொல்லிட்டு கண்ட உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோ, அது டைஜஷன் சிஸ்டமை பாதிக்கும். அப்போ என்ன பண்ணுங்கள், காலையில் நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டீம்டு ஃபுட்டாக எடுத்துக்கணும்.
ஓகே.
ஆவியில் வேக வச்ச இட்லி, இடியாப்பம், ஆப்பம் அந்த மாதிரி எடுத்துக்கணும். மிட் மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி வெப்பத்தன்மை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ மோர், ஜூஸ், அப்புறம் வ நுங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பொருட்கள், நீர்த்தன்மை நிறைய உள்ள ஒரு ஃப்ரூட் பொருட்களை வந்து மிட் மார்னிங் அந்த மாதிரி டைமில் எடுத்துக்கணும்.
ஓகே.
மதியானம் சாப்பாட்டில் ஒரு சாதத்தோட நிறைய காரத்தன்மை அதிகமாக இருக்கிற உணவை குறைச்சிட்டு தயிர், மோர், அப்புறம் பயிர் பருப்பு வகைகள் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அது கூட நம்ம கீரை வகைகள் கொஞ்சம், அதே மாதிரி நீர்த்தன்மை உடைய காய்கறிகளை சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
ம். ஓகே.
ஈவினிங் டைமில் கூட நம்ம டீ காஃபி அதிகம் சாப்பிடாம மோர், ஜூஸஸ் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடும்போது நம்மளுடைய உடம்புல இருக்கிற வாட்டர் கண்டென்ட் வெளியில் வர வர இந்த நியூ உடம்பு நிறைய வந்து வாட்டர் ஃபுட்டாக நம்ம சாப்பிடும்போது அது நம்ம உடம்பை வந்து சமநிலையில் வச்சுக்கும்.
ம். ஓகே.
இந்த மாதிரி ஃபுட்டை சாப்பிடும்போது நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும்.
ஸோ இப்போ இருக்கிற கேர்ள்ஸ்க்கு நிறைய பேருக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேச ஒரு இஷ்யூவாகவே இருக்கு மேம். ஸோ என்ன மாதிரி diet ஃபாலோ பண்ணால் அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸை சீக்கிரமாக குணப்படுத்தலாம்?
இர்ரெகுலர் பீரியட் இதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் PCOS, PCOD ரெண்டு தன்மையும் இளம் பெண்களுக்கு இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா நானே பார்ப்பேன், இப்போ ஒரு இருக்கிற சதவீதத்தில் இருக்கிற குழந்தைகள், அதாவது பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசில் இருக்கிற பசங்களை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா obesity யோட தன்மை வந்து ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
முன்னெல்லாம் பார்த்தா அப்படி இருக்க மாட்டேது.
ம்.
ஒரு கிளாஸில் நாங்கள்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸில் பார்த்தா ரெண்டு மூணு குழந்தை தான் குண்டாக இருக்கும், மீதி குழந்தை நல்லா ஒல்லியாக இருக்கும், இல்லை மாடரேட்டாக இருக்கும், அப்படி தான் இருக்கும்.
ம்.
இப்போ நான் நிறைய காலேஜில் லெக்சரர்ஸ் ஸ்கூலெல்லாம் போகும்போது நான் பார்க்கும்போது நிறைய குழந்தைகள் அப்படியே குண்டு குண்டாக இருக்கும். நான் நினைப்பேன், இப்போவே இந்த குழந்தைகள் குண்டாக இருந்தால் இருபத்தஞ்சி வயசு கல்யாணம் ஆகும்போது ஒரு வெயிட் போடும், அப்புறம் குழந்தை பிறக்கும்போது அவங்களுக்கு ஒரு வெயிட் போடும்.
ம்.
இது நேச்சுரலாகவே வெயிட் போடுற தன்மை ஃபீமேலுக்கு உண்டு.
ம்.
ஏன்னா அப்பப்போ அந்த ஸ்டேஜில் அவங்களுக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ் ஜாஸ்தி ஆகும்.
கண்டிப்பா.
இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி அஞ்சு கிலோ அண்டர் வெயிட்டில் தான் இருப்பாங்க.
ம்.
கல்யாணம் ஆன உடனே ஒரு அஞ்சு கிலோ போடுவாங்க. முதல் குழந்தை போ பிறந்த உடனே இன்னும் ஒரு அஞ்சு கிலோ, ரெண்டாவது குழந்தைக்கு ஒரு அஞ்சு கிலோ. அப்போது டோட்டலாக அந்த ஒரு ஐம்பத்தஞ்சு வயசாக க அவங்க தொடும்போது அவங்களுடைய பாடி வெயிட்லேருந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ ஜாஸ்தியாக இருப்பாங்க.
ம்.
இது நார்மலான விஷயம். இப்போ அப்படி இல்லை. எல்லா குழந்தையும் பதினஞ்சு எல்லா குழந்தையும் சொல்ல முடியாது, நூற்றுக்கு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது சதவீதமான குழந்தைகள் வந்து எழுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காங்கன்னா அந்த tenth standard, twelfth, college first year படிக்கும்போதே அவங்க இருபது கிலோ ஜாஸ்தியாக இருக்காங்க.
ஓகே.
அப்போ இதெல்லாம் பின்னால் என்ன மாதிரி வெயிட் போடும்? எப்போவுமே பாடி நம்மளோட பாடியோட தன்மை என்ன, obesity இருக்கவங்கள கொஞ்சமாக சாப்பிட்டா இன்னும் obesity மாற்றும்.
ம்.
அளவான வெயிட்டில் இருக்கவங்க சாப்பிட்டா அவ்வளோவா obesity மாற மாட்டாங்க. கொஞ்சமாக வே நிறைய வெயிட் இருக்கவங்க ஒரு நாளைக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கேலரிஸ் சாப்பிட்டாங்கன்னா அந்த வெயிட்டை அவங்க கூட அவங்களால மெயின்டைன் பண்ண முடியும்.
ஓகே.
மற்ற இதெல்லாம் எக்ஸஸாக சாப்பிட்டுக்கிட்டே கண்டினியூஸாக இருந்தாங்கன்னா ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய எக்ஸஸாக சாப்பிட்ற கேலரிஸ் ஆட் ஆகிட்டே இருக்கும். எப்போ ஃபைவ் தௌசண்ட் கேலரிஸ் கம்ப்ளீட் ஆகுதோ திரும்ப ரெண்டு கிலோ வெயிட் போடுவாங்க.
ஓகே.
அவங்க அந்த பாவம் அவங்க நல்லா சாப்பிட்டு கூட வெயிட் பண்ண மாட்டாங்க. சும்மா ஒழுங்கான உணவு முறை இல்லாமையே வெயிட் போட்டுக்கிட்டே போவாங்க.
ம்.
அதனால அவங்க ஈஸியாக PCOD PCOS ப்ராப்ளத்தில் ரொம்ப ஈஸியாக இருக்காங்க. உண்மையிலே சொல்லப்போனால் எங்களுக்கு வர்ற கேஸில் வந்து இருபத்தஞ்சி இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து ஒன்று ரெண்டு கேஸ் வந்து தான் PCOS கேஸஸாக இருக்கும்.
ம்.
இப்போ இப்போ இருக்கிற ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா இந்த பதினஞ்சுலேருந்து இருபது வயசில் இருக்கிற குழந்தைகள் நிறைய PCOD பிசிஓஎஸில் பாதி பாதிக்கப்படுறாங்க.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சிட்டிங் ஜாப், கல்யாணம் ஆகி ஒரு ஐடி இந்த ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுலேயே ஐடி ஜாபில் போய் உட்கார்ந்த பொ பொசிஷனில் அவங்க வேலை செய்கிறதுனால உடலில் வந்து கொழுப்புத்தன்மை நிறைய சேரும்போது ஃபேட்டி லிவர் அப்படின்ற ஒரு டிஸ் இருக்குது.
ஓகே.
அது அளவுக்கு அதிகமாக இருக்கும்போது அது ஃபேட்டி லிவர்ன்ற ஒரு டிசீஸ் வரும். அதுவும் கெட்ட கொழுப்பு நிறைய சேரும்போது உடல் உழைப்பின்மை வரும்போது அது வரும். இந்த மாதிரி ஃபீமேலே நிறைய கேசஸ் எங்களுக்கு வரும்போது ரொம்ப வருத்தமான விஷயம்தான் அது.
ம்.
ஏன்னா இப்போவே பிசிஓடியாக இருக்கிறவங்க அப்புறம் கல்யாணத்துக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு அவங்க உடல் எவ்வளோ தகுதியுள்ளதாக மாறும், இது முதல் கொஸ்டின்.
ஓகே.
அதனால தான் இப்போ நிறைய வந்து ஃபர்டிலிட்டி சென்டர்லாம் இருக்குது.
ஸோ இந்த ஃபேட்டி லிவர்ன்ற ஒரு விஷயம் நம்ம ரெகுலராக எல்லாரையும் பார்க்குறப்ப நானே என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரை பார்த்துட்ருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஃபேட்டி லிவர் குறைக்கிறதுக்கு என்ன diet சிஸ்டம் ஃபாலோ பண்ணலாம்?
கண்டிப்பாக இந்த ஃபேட்டி லிவர்ஸ் அவங்க ஐடியல் பாடி வெயிட்லேருந்து எவ்வளோ கிலோ எக்ஸஸாக இருக்காங்கன்னு பார்த்துக்கணும். பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு டென் கேஜஸை நல்ல ஃபைபர் கண்டெயின் நார்ச்சத்துள்ள உணவு முறை மூலயமா குறைச்சிடணும். ரெண்டாவது ஃபைவ் அடுத்த பத்து கிலோ இருக்கும்ல, அவங்களோட டயட்டும் எக்ஸசைஸும் பிளான் பண்ணி பண்ணாங்கன்னா இருபது கிலோ குறைச்சாங்கன்னா PCOD இருந்தாலும் தானாக சரியாயிடும். Fatty liver grade one, grade grade two இருந்தாங்கன்னா கிரேட் ஒன் வரும். கிரேட் ஒன்லேருந்து நெல்லில் கூட மாறும்.
ஸோ diet மட்டும் இருந்தாலே உடம்பு குறைச்சிடலாமா, பண்ணலாமா?
அவங்க எவ்வளோ கிலோ எக்ஸஸாக இருக்காங்கன்றதை பொறுத்து. ஒரு ஹியூமன் பீயிங் பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ அதிகமாக இருந்தாலே diet மட்டுமே பண்ணி வெயிட் குறைக்க முடியும்.
ஓகே.
அவங்களே வந்து முப்பத்தஞ்சு கிலோ எக்ஸஸாக இருந்தாலும் வெறும் diet மட்டும் பண்ண முடியாது.
ம்.
டயட்டை பரி படிப்படியாக குறைச்சிக்கிட்டே வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்களோட கிராஃப் எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக உணவு முறையை குறைச்சிட்டே வரும்போது, கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது அந்த கிராஃப் கரெக்டாக இருந்ததுன்னா முப்பது கிலோ கூட ஈஸியாக குறைக்க முடியும்.
ஓகே. ஸோ இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த diet சிஸ்டத்தை ஒரே மாதிரி எக்ஸ எக்ஸாம்பிள் இப்போ ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கிற மாதிரி, இல்லை லிக்விட் ஐட்டம்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டே diet ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டான முறையா மேம்?
இல்லை, அது வந்து தொடர்ந்து பண்ணக்கூடாது. இப்போ ஃப்ரூட்ஸ் மட்டுமே எடுத்துக்கிறாங்க. மேக்ஸிமம் எவ்வளோ நாள் அவங்களால எடுக்க முடியும்? ஒரு பத்து நாள், அவ்வளோதான் முடியும். ஒரு ஹியூமன் பீயிங்கால் தொடர்ந்து ஃப்ரூட்ஸை மட்டுமே சாப்பிட முடியும் பத்து நாள். பத்து நாள் ஃப்ரூட்ஸ் ஃபாலோ பண்ணி அவங்க ஒரு அஞ்சு கிலோனே வெயிட் குறைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது அதுக்கு அடுத்தது தொடர்ந்து மூணு வேளை காலையில் ம காலை, மதியம், இரவு வந்து உணவு முறையை சாப்பிட்டாங்கன்னா குறைஞ்சது பத்து கிலோவாக இருக்கும், போடுறது எட்டு கிலோவாக மாறும்.
ஓ ஓகே.
இது ரொம்ப தவறான உணவு முறை. டயட்டும் கூட இது கிடையாது. அதை அப்படி கிராஷ் பண்ணிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
ம்.
ஏன்னா குறைக்க நம்ம உடல் எடையை குறைக்கிறது எதுக்காக? நமக்கு எந்த விதமான டிசீஸும் வரக்கூடாது, ஈஸியாக வெயிட் ரிடக்ஷன் பண்ணணுன்றதுக்காக தான் வெயிட் ரிடக்ஷன் பண்ணுறோம்.
ம்.
நீங்கள் கிராஷ் பண்ணிவிட்டு திரும்ப எட்டு கிலோ வெயிட் போடுறதுல என்ன யூஸ் இருக்குது? அதில் நீங்கள் என்ன கா கேலரிஸ் சாப்பிட்றீங்களோ அதுலேருந்து படிப்படியாக குறைக்கிறது தான் கரெக்டான உணவு முறை.
ஓகே.
அப்படி இப்போ குறைக்கும் போது என்ன பெனிஃபிட் தெரியுமா? கடைசியாக நீங்கள் நிற்கும் போது அதுதான் உங்கள் டயட்டாக மாறும்.
ஓகே. ம்.
புரியுதா? ஒரு எக்ஸாம்பிள், ஒருத்தர் வந்து ஒரு ஒரு two thousand five hundred calories சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க. அவர் படிப்படியாக குறைச்சி என்ன பண்ணுவார், ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ஒரு ஒரு நல்ல டயட்டிஷியன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கேலரிஸ்க்கு கீழே ப்ரிஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
அப்போ என்ன ஆகும், காலையில் ஃப்ரூட் சலாட், மதியானம் சாப்பாடு, நைட்டு டின்னர் சப்பாத்தி அப்படி இருக்கும். அது அவங்களோட உணவு முறையாக மாறும். படிப்படியாக உணவு முறையை குறைக்கும் போது நம்மளுடைய ஃபுட் இன்டேக் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க.
ம்.
தௌசண்ட் டூ டூ தௌசண்ட் கேலரிலேருந்து படிப்படியாக குறைச்சி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கேலரிஸ்க்கு வரும்போது நம்மளை சாப்பாடு எடுத்துக்கொள்கிற தன்மை கூட குறைஞ்சிடும்.
ஓகே.
முதல்ல அவங்களால வெயிட் அந்த மாதிரி diet பண்ணி பண்ணும்போது நாலு அஞ்சு இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கவங்க இந்த மாதிரி படிப்படியாக குறைச்சிருக்கும் போது அந்த ரெண்டு இட்லி தான் சாப்பிடும்போது சாப்பிட முடியும் அவங்களால.
ம்.
அதுக்கு மேலே சாப்பிட்டா அவங்க வாமிட்டிங் சென்ஷன் வரா மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்போது அவங்களுக்கு அந்த உணவு முறை அடாப்ட் ஆகிடுது.
ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருந்தாலும், இப்போ நிறைய பேருக்கு சுகர் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ எந்த கேட்டகரி எந்த ஏஜில் பார்த்தாலுமே இருக்கு இல்லையா மேம்? ஸோ அவங்க வந்து இந்த ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டால் சுகர் வரும் அப்படின்ற ஒரு விஷயமும் கே சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா?
இப்போ என்ன நம்மக்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இப்போ இருக்கிற எங்கள் ஜென்ரேஷனுக்கும் ஆகும் நிறைய ஒரு உணவு பிடிச்சா அந்த உணவை தொடர்ந்து சாப்பிடுவாங்க. அது ரொம்ப தப்பு.
ம்.
உருளைக்கிழங்கு ஒருத்தருக்கு பிடிச்சதுன்னு வச்சுப்போம், அதை ஒரு ஃபார்ம்லேயோ இல்லை வாரத்துக்கு மூணு நாலு தடவை தொடர்ந்து சாப்பிடும்போது தான் அதுக்கு வந்துடும். ஒவ்வொரு காய்கறியிலும் ஒவ்வொரு ஃப்ரூட்ஸ்லேயும் வந்து ஒரு விதமான சத்துக்கள் இருந்திருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஃப்ரூட்ஸாக நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கணும். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, சுகர் தன்மை ஜாஸ்தியாக, சர்க்கரை ஜா அதிகம் உள்ள சுக்ரோஸ்ன்னு சொல்லுவோம் அதை நாங்கள்.
ம்.
சுக்ரோஸ் தன்மை அதிகம் உள்ள, ஃப்ரக்டோஸ் அதிகம் உள்ள க பழங்களை தவிர்த்துட்டு அதோட தன்மை கம்மியாக ஃபைபர் கண்டென்ட் நார்ச்சத்து அதிகமாக உள்ள உணவுகளை பழங்களை எடுத்துக்கும் போது அது என்ன பண்ணுன்னா டயபெட்டிக்கும் கண்ட்ரோல் பண்ணும், ரத்தத்தில் சுகரோட அளவையும் கண்ட்ரோல் பண்ணும்.
ம்.
அடுத்த சேம் டைம் படிப்படியாக அவங்களுடைய டயபெட்டிக்கும் கண்ட்ரோல் பண்ண உதவும்.
Okay ma'am.
அதே மாதிரி சர்க்கரை நோய் உள்ளவங்க வந்து ஒரே பழத்தை கண்டினியூஸாக சாப்பிடக்கூடாது.
So ம். ஓகே.
இன்றைக்கி ஒரு ஃப்ரூட் சாப்பிட்டாங்கன்னா மூணு நாள் கழித்து அந்த ஃப்ரூட்ஸை திருப்பி ரிப்பீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும்.
ஓ three days after three டேஸ்க்கு அப்புறம் தான் சாப்பிடணும்.
ஆஃப்டர் த்ரீ டேஸ் அப்போது same level of sucrose is not accumulated the body. ஒரே ஃப்ரூட்ஸை சுக்ரோஸ் தன்மை தொடர்ந்து அவங்க உடம்புல சேரும்போது தான் பழங்களால் டயபெட்டிக் தன்மை கூட ஆரம்பிக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி பண்ணாமல் மூணு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் ரிப்பீட் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டா பழங்களால் சர்க்கரை நோயோட அளவு ஜாஸ்தி ஆகாது.
பட் ஆனால் எல்லா ஃப்ரூட்ஸும் சாப்பிடலாம். அடுத்து ஓகே.
எல்லா ஃப்ரூட்ஸும் சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக சில வகையான ஃப்ரூட்ஸை அவங்க தவிர்த்தே ஆகணும். சில வகையான ஃப்ரூட்ஸை கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும்.
அவாய்ட் பண்ணுற ஃப்ரூட்ஸ்னால் என்ன மாதிரி மேம் நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்க?
அவாய்ட் பண்ணக்கூடியனா சுக்ரோஸ் தன்மை ஜாஸ்தியாக இருக்கிற மாம்பழம், பலாப்பழம் இந்த மாதிரி ப பழங்களை சாப்பிடக்கூடாது.
Over sweetness. Okay ma'am.
அதே மாதிரி மாவுச்சத்து நிறைய இருக்கிற ஃப்ரூட்ஸையும் அவங்க சாப்பிட, ஆப்பிள், மஸ்க் மெலன் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸையும் அவங்க சாப் பனானா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸையும் சாப்பிட்லாம்.
ம்.
அவங்க வெயிட் ரிடக்ஷன் பண்ணுறதா இருந்து சர்க்கரையோட கட் பண்ண அளவை கட் பண்ணுறதா இருந்தால் தான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கூட, இந்த ஆப்பிள், பனானா, மஸ்க் மெலன்னா.
ஓகே.
இல்லை அவங்க தேவையில்லை நார்மலான அளவு சுகரோட அளவு இருக்காங்கன்னா அதை கூட நாலு நாளைக்கு ஒரு தடவை ரிப்பீட் பண்ணால் நல்ல கண்ட்ரோலில் இருக்கும்.
ஸோ இப்போ இருக்கிற பர்சன்ஸ், யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து diet ல இருக்கேன், நான் diet ல இருக்கேன் அப்படின்னு ஈஸியாக சொல்கிறாங்க. பட் ஒவ்வொரு பர்சனுக்கும் தனிப்பட்ட diet சிஸ்டம் இருக்கா, இல்லை காமனாகவே எல்லாருமே ஒரு diet எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்களா?
இல்லை, காமனாகவே எல்லாருமே diet ஃபாலோ பண்ணலாம். ஆனால் என்ன உணவு அவங்களுக்கு எது தேவைன்றது அங்கே முக்கியம்.
ம்.
இப்போ ஒருத்தர் காமனாக எடுத்துக்கிறா, ஒருத்தருக்கு ஹீமோக்ளோபின் லெவல் குறைஞ்சிருக்குன்னா அதுக்கான காய்கறிகள், பழங்கள், அதுக்கு என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிட்ணுன்றதை பார்த்து அவங்க சாப்பிடணும். இப்போ ஒருத்தருக்கு சுகர் கண்ட்ரோல் பண்ணணுன்னா சில வகையான உணவுகளை தவிர்க்கணும், சில வகையான உணவுகளை ஜாஸ்தியாக சாப்பிடணும்.
ம். ம்.
டயட்டுன்றது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக உள்ளது. ஒரே diet ஐ காமனாக எல்லாரும் ஃபாலோ பண்ணணும்.
ஓகே.
ஒருத்தர் வந்து obesity யாக இருக்காருன்னா அவருக்கு வேறு diet, நார்மலாக இருக்க மால் நியூட்ரிஷன் ப்ராப்ளமாக இருக்காருன்னா அவருக்கு வேறு diet. diet டே கூட ஆண்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், பெண்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், குழந்தைகளுக்கு வேறு மாதிரி இருக்கும், வயதானவர்களுக்கு வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் என்ன விதமான தேவைகள் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் diet பண்ணணும். ஒருத்தருக்கு என்ன கேலரிஸ் தேவை, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் குழந்தைகளாக இருக்கட்டும் வயதானவர்களோ, அவங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி அதுக்கேற்ற மாதிரி diet ஃபாலோ பண்ணுறது தான் நல்ல மெத்தட்.
ஸோ குழந்தைகள்னு சொன்னீங்க. ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் எல்லாமே குழந்தைங்களுக்கு எல்லாமே கொடுத்து நல்லா குண்டாகணும், பூஸ்ட் ஆகணும் அப்படின்னு தான் பேரண்ட்ஸ் வந்து நிறைய இது பண்ணுறாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி diet கொடுக்கணும்? அவங்க ஒல்லியாக இருக்கிறதா வந்து என் பையன் ஒல்லியாகவே இருக்கான், குண்டாவே ஆக மாட்டேன்றான் அப்படின்ற ஒரு விஷயம் தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ குண்டா இருக்கிறது பிரச்சனையா இல்லை diet அவங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியம்?
diet வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு diet தான் அவங்களுடைய அளவை நிர்ணயிக்க, அவங்களுடைய அய உயரத்தை நிர்ணயிக்க போகிறது. ஒரு diet தான் பிற்காலத்தில் ஒரு பெண் குழந்தை ஒரு நல்ல உணவு முறையை சாப்பிட்டு பழக்கப்பட்டுனா பிற்காலத்தில் அந்த குழந்தை வந்து PCOD PCOS ப்ராப்ளம் இல்லாத ஆரோக்கியமான குழந்தைகளாக வளரப்போகுது. இப்போ இருக்கிற ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரொம்ப obesity யாக இருக்காங்க, இல்லை ரொம்ப அண்டர் வெயிட்டாக இருக்காங்க. இதுவே ரொம்ப வருந்தக்கூடிய விஷயமாக இருக்குது. ஒரு குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும்னா சின்ன வயதுலேயே அந்த குழந்தைய வந்து நல்ல உணவு முறைக்கு பயன் பழுக்க பழக்கப்படுத்தணும். எப்படி பழக்கப்படுத்தணும் அப்படின்னா கொஞ்சமாக கார்போஹைட்ரேட், கொஞ்சமாக புரோட்டீன், நிறைய கீரை, காய்கறிகள், பழங்கள் உள்ள ஆரோக்கியமான உணவு முறைக்கு அந்த குழந்தைய பழக்கப்படுத்தணும்.
ஓகே. ம்.
அது எந்த ஒரு குழந்தைக்கும் முதல் டயட்டிஷியன் அவங்க அம்மா தான்.
ஓகே.
அவங்க அம்மா அந்த குழந்தைக்கு இந்த காய் சாப்பிட்டா இந்த பெனிஃபிட், இந்த பா இந்த இவ்வளோ சாப்பிட்டீங்கன்னா நிறைய புரோட்டீன் ஃபுட்டு சாப்பிட்டா உன்னுடைய உடல் வந்து ரொம்ப வலிமை உள்ளதாக மாறும், நிறைய காய்கறிகள் சாப்பிட்டா உனக்கு பிற்காலத்தில் எந்த விதமான வியாதிகளும் வராமல் இருக்கும் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது அம்மா தான்.
ஓகே.
அந்த என்னோடய குழந்தை குண்டா இருக்கா இல்லை ஒல்லியாக இருக்கான்றதை விட அந்த குழந்தை ஆரோக்கியமாக வளருதான்றது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். ம்.
ஏன்னா ஒல்லியாக இருக்கும், அந்த குழந்தைக்கு போதுமான உணவுச்சத்து கிடைக்கும். மால் நியூட்ரிஷனால் பாதிக்கப்பட்டாலும் பிற்காலத்தில் அதுக்கு அந்த வயதுக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் இருந்தாலும் அந்த குழந்தையும் அது பாதிக்கும். அது அந்த குழந்தைங்க ரொம்ப வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
ஓகே.
அது ரொம்ப க கவலையாக இருக்கும். மேடம் என்னை எல்லாருமே இப்படி சொல்கிறாங்க, பெண் குழந்தைகளாகட்டும் ஆண் குழந்தைகளாகட்டும் இந்த இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசில் வந்து அந்த உடல் அமைப்பு, ஷோல்டர், இந்த இதெல்லாம் வந்து கரெக்டாக இல்லைம்போது ரொம்ப பாதிக்கப்படுவாங்க.
ம்.
இப்படி இருக்கேன் மேடம், நான் சின்ன வயசில் இப்படி இருக்கேனே அப்படின்னு.
ம்.
அப்படி இருந்தாலும் அவங்க ஃப்யூச்சரில் அது கேலியாக பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. நிறைய தேவையில்லாத கொழுப்பு சத்துள்ள உணவுகளை கொடுத்து குண்டானாலும் அந்த குழந்தைங்களும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு நடுவில் குறிப்பிட்ட அளவு ஃபேட்டி ஃபுட்டும் தேவை. ஆனால் அந்த கொழுப்பு வந்து நல்ல கொழுப்பாக இருக்கிறதான்னு பார்க்கணும்.
ம்.
நூடுல்ஸில் இல்லை அந்த கொழுப்பு, பீஸாவில் இல்லை, பர்கரில் இல்லை. அந்த கொழுப்பு எங்கே இருக்குது? நெய், பால், தயிர், வெண்ணெய், இந்த மாதிரி நல்ல கொழுப்புகளும் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். சரியான அளவு முறை அங்கே முக்கியம்.
ம்.
சாதமும் கொடுக்கலாம். சரியான அளவு முறை அங்கே முக்கியம். நீங்கள் காய்கறிகள் கொடுத்து பழகணும். ஃபைபர் கண்டெயின் உள்ள காய்கறிகள், பீன்ஸ், அவரைக்காய், கொத்தவரங்காய், வாழைத்தண்டு, மற்ற கேரட், பீட்ரூட், நீர் காய்கறிகள் எல்லா ஃபார்ம்லும் குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்து அவங்க எல்லா உணவுகளையும் சாப்பிடணும். ஏன்னா ஒவ்வொரு உணவுலையும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள் இருக்குது. எல்லா காய்கறிகள், எல்லா ஃப்ரூட்ஸையும் ஒவ்வொரு நாள் நீங்கள் பழக்கப்படுத்தினா அவங்க உடம்புக்கு தேவையான விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் கிடைக்கும். அப்படி இருக்கிற குழந்தை தான் அந்த பரு அந்தந்த பருவத்தில் இருக்கும்போது அந்த வயதுக்கேற்ற ஹைட்டு, உடல் எடையோட ரொம்ப நல்லா இருப்பாங்க.